கட்சிக்குள் அப்பா மகன் என்ற கோஷ்டி பிரச்சினை இல்லை என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாமக மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள் கூட்டம் இன்று அக்கட்சி நிறுவனம் ராமதாஸ் தலைமையில் திண்டிவனத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அக்கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் பலர் பங்கேற்கவில்லை என தகவல் வெளியானது. இந்த நிலையில் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், இந்த கூட்டம் திடீர் என ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் அல்ல, ஒரு வாரம் திட்டமிட்டு இன்று பாமகவின் மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், பொறுப்பாளர் கூட்டம் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து வன்னியர் சங்க கூட்டம், மகளிர் அணி கூட்டம், மாணவர் அணி கூட்டம், பசுமை தாயம் அமைப்பு என அனைத்து அமைப்புகளின் கூட்டம் நடைபெறும் என கூறினார்.
சார், 12 ஆண்டுகளுக்கு பிறகு வன்னியர் சங்க மாநாடு நடந்தது. எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம பிரச்சனை இல்லாம சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாநாட்டில் வந்து அன்புமணியை நீங்க பாராட்டவே இல்லை அப்படின்னு ஒரு வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கு சார், தொண்டர்களுக்கு.
பேரை சொன்னேன், செயல் தலைவர் அன்புமணி என்று சொன்னேன். கூட்டணி தான்.
கூட்டணிங்கிறது.
அதாவது தனியா நின்னாலும் 50 தொகுதியில 40 தொகுதி, குறைந்தது 40 தொகுதியாவது வெற்றி பெறணும் தனியா நின்னாலும். அப்ப கூட்டணியில அது கூட்டணிக்கு அது ஒரு பெரிய பலம் தானே. அப்ப கூட்டணி தான், கூட்டணி நிச்சயமாக கூட்டணி உண்டு.